என்ன பண்ண ஏறுது உன்னை ஏதோ ஆகுது எல்லாம் கையில.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ஒரு மாதிரி ஷார்ட் அந்த மாதிரி வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி அவங்க பிக் நீங்கள் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்ச டீட்டில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது உங்களுக்கு alight motion application அதுக்கு ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. கிட்ட அந்த ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் ப்ளஸ் பண்ணுங்க. கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா வந்து நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணணும். அந்த வீடியோ பார்த்தா ஒரு 2 ப்ராஜெக்ட் யூஸ் பண்ண வந்து எடிட் பண்ணிப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. நீங்கள் லிங்க் எப்படி இந்த ப்ராஜெக்ட் லிங்க் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு இந்த ஆப்பில் வந்து இந்த 2 ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு குரூப் அண்ட் மாஸ் சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் இருக்கும். இந்த குரூப் லேயர் தான் சர்க்கிளுக்கான பிக் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங்லேருந்து கரெக்டாக இந்த book mark to book mark நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். கரெக்டாக அந்த book mark to book mark வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணி வரணும். நெக்ஸ்ட் பார்த்தா 8:15 பார்த்தா இந்த ஒரு ரவுண்ட் ரேஜன் லேயரும் மேலே பார்த்தா ஒரு 3 குரூப் லேயர் இருக்கும். இந்த குரூப் லேயர் நீங்கள் வந்து உங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் 10:6 போயிட்டு நெக்ஸ்ட் இந்த புக் மார்க் டு புக் மார்க் வந்து நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். எப்படி பிக் ஆட் பண்ணுறது உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு புக் மார்க் வந்துருங்க. வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீனில் ப்ளஸ் ஆகும் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணி மீடியம் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணி கிளிக் பண்ணினா பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகும் போது மேலே பார்த்தா ரைட் சைட் அப்படியே ஒரு 3 ஆட் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் போது கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த் ஆனால் ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் போது கிளிக் பண்ணினா இது மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போகலன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து கிளிக் பண்ணி book mark next book mark வந்து போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் அதே பிக் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே பார்த்தா 3 கட் ஆப்ஷனில் தேர்ட் ஒரு கட் ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும் பாருங்க. இப்போ அதை கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்க பிக் வந்து கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. இந்த ஃபஸ்ட்டில் மட்டும் இது மாதிரி வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக இந்த ஆடியோவில் இருக்குது மேலே வந்து இது மாதிரி வந்து ப்ளேஸ் வந்து பண்ணிங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ண போங்க. ஸ்க்ரோல் பண்ண போனால் பார்த்தா ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு இந்த குரூப் லேயர் கீழே ஒரு லேயர் இருக்கும். சூஸ் வந்து பண்ணிவிட்டு கிளிக் பண்ண மாதிரி வந்து இது மாதிரி வந்து ஷோ ஆகும். கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு கீழே லெஃப்ட் சைட் டவுன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணினா இந்த மாதிரி எஃபெக்ட் வந்துருக்கும். இப்போ அந்த 3 ஆட் இதில் லெஃப்ட் சைட் டவுனில் ஒரு 3 ஆட் போட்டுருக்கு பாருங்க. கிளிக் பண்ணி அந்த காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வராதிங்க, உள்ளே இருங்க. உள்ளே இருந்து கீழே பார்த்தா அந்த இமேஜ் நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்களா, அந்த இமேஜ் வந்து சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த 3 ஆட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் அப்படி கிளிக் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். அந்த கண்ணாய்கன் மட்டும் சிம்பிளாக கிளிக் பண்ணி ஆன் பண்ண அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா மேலே குரூப் அண்ட் மாஸ்க் சொல்லிட்டு ஒரு லேயருக்காக சூஸ் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து போயிட்டு இந்த ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து பிக்கு நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். நீங்கள் பேக்ரவுண்டில் செலக்ட் பண்ணால் சேம் அதே பிக் வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிள் லேயருக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த எண்ட் வரையும் போயிட்டு அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து கரெக்டாக கிளியராக தர்றதுக்கு அந்த பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த மவுஸ் பேட் இருக்குது. அந்த மவுஸ் பேடில் வந்து ஸ்வைப்பர் டூ மூணு லேயர் இருக்கும். அது வந்து மவுஸ் பேடு. அந்த மவுஸ் பேடில் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தர அளவுக்கு செட் பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு இப்போ அந்த இமேஜ் வந்து எஃபெக்ட் கிளிக் பண்ணுங்கள். இமேஜ் கிளிக் பண்ணோன்னே கீழே உங்களுக்கு காயம் பாருங்கள், எஃபெக்ட் சொல்கிறது கிளிக் பண்ணிவிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே இந்த சர்ச் ஐக்கானில் வந்து டைல்ஸ்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தா எல்லோ கலராக ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். மாதிரி எல்லோ கலரில் அந்த டைல்ஸ் மாதிரி எஃபெக்ட்டுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த மிரர் ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நீங்கள் வந்து எந்த விஷயம் வந்து பண்ண தேவையில்ல. அது ஆல்ரெடி அதுக்கான எஃபெக்ட்லாம் வந்து செட் பண்ணிட்டு தந்துருப்பேன். நெக்ஸ்ட் நான் ஃபஸ்ட் ஒன்று மாதிரி இந்த book mark to book mark நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நான் வந்து ஆட் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் சிம்பிளாக ஒரு பிக்கு சூஸ் பண்ண போகிறீங்க. மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கமர்ஸில் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் புக் மார்க்காக ஒவ்வொரு பிக்கை நீங்கள் வந்து கட் பண்ணி ஆட் பண்ண போகிறீங்க. நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண சொல்கிறதா இருந்துச்சு. நான் ஒரே பிக் வந்து லாஸ்ட் நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து எஃபெக்ட் வந்து எப்படி ஆட் பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிள் தான். முடிஞ்சாலும் நீங்கள் வந்து இதில் மல்டி பிக் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிக் வந்து நீங்கள் வந்து ப்ரைடு வந்து ஸ்டார்டிங்லேயே ப்ரைடில் பார்த்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து பிக்கில் வந்து ஆட் பண்ணியாச்சு. எதுக்கு இதுக்கு இந்த லேயருக்கு எப்படி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி பார்க்கலாம். சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா ஷேக் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட் ஒன்று ஆட் பண்ணி அதை சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு பார்த்தா ஃபஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கு பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இங்கே பார்த்தா யாரா பக்கத்தில் ப்ளஸ் ஐக்கன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த காப்பி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. டைமில் பார்த்தா 0:3:00 ஒரு லேயருங்க பாருங்கள். அந்த லேயர் வந்து சைடில் இந்த கண்ணாய்க்கான் போட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணி இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணால் க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் இது மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி போங்க. ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா கரெக்டாக இந்த குரூப் லேயருக்கு நெக்ஸ்ட் ஒரு லேயர் இருக்கு பாருங்க, 10:18. இப்போ அந்த லேயர் வந்து லைட்டாக வந்து சைடில் அந்த ஒன் கிளிக் பண்ண மாதிரி க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். இந்த டூ லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு இந்த லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் சைடு சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த கலர் ஆப்ஷனும் இந்த டைம் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு மற்ற க்ரீனில் இருக்க இந்த பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுங்கள். சிம்பிளாக அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக வந்து அந்த லேயர் சூஸ் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் ஜூம் பண்ணுறதோ இல்லை ஜூம் அவுட் வந்து பண்ணுறதோ அந்த பிக் வந்து ஃப்ரேம் வந்து சைஸ் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. அதுக்கான ரிசல்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் லாஸ்ட் இந்த மாதிரி ரெண்டில் வந்து மூவ் பண்ணிவிட்டு அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஜூமாக இருக்கணுமோ ஜூம் நீங்கள் மினிமைஸ் பண்ணுறது, நீங்கள் வீடியோ ஜூம் பண்ணுற மாதிரி கரெக்டாக ஜூம் பண்ணி செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேகர் பர்சன் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஃபஸ்ட் வந்து சொன்ன மாதிரி. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நான் சொல்கிற லேயருக்கு மட்டும் இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுங்கள். டைம் லைன் பார்த்தா 4:02 இருக்கும். இப்போ அந்த லேயர் வந்து சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயருக்கு வந்து இந்த லேயர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு டைம் லைன் பார்த்தோன்னா 11:16 ஒரு லேயர் இருக்கும். அதை வந்து சைடில் வந்து செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் 13:19 இருக்கிற லேயரை செலக்ட் பண்ணிங்க. ஓகே, இந்த லேயர் மட்டும் கரெக்டாக இப்போ நான் செலக்ட் பண்ணேன் 1 2 3 4 லேயர் செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு இந்த பேஸ்னல் பக்கத்தில் இருக்க ஸ்மால் லேயரை கிளிக் பண்ணிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அந்த லேயருக்கு வந்து இந்த இப்போ நம்ம செலக்ட் பண்ண லேயருக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண லேயர்லாம் சிம்பிளாக கிளிக் பண்ணிட்டு மேலே அந்த 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்னாக இருக்க ஃபில் கம்பல்சரி மட்டும் கிளிக் பண்ண வந்து மறந்துடாதீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரேம் வந்து ஃபில் ஸ்க்ரீன் கரெக்டாக செட் ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா 3 2 லேயர் நம்ம வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிச்சு. தேர்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்க. இப்போ அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி வந்து கிளிக் பண்ணி எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு லேயருக்கு பாருங்கள். இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏரோ பக்கத்தில் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் லேயருக்கு கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லேயர் வந்து காப்பி வந்து பண்ணி எடுத்துங்க. பார்த்தா நம்ம எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிக்கிறோம், லேயரை வந்து காப்பி பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கோம். இப்போ வந்து என்ன நீங்கள் வந்து ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணே போங்க. ஸ்க்ரோல் பண்ணே போனால் டைமில் பார்த்தோன்னா 5:06 ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே அந்த எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இந்த எஃபெக்ட் வந்து இந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ண பண்ணால் டைம் பார்த்தோன்னா 6:21 ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இப்போ அந்த லேயர் ஆப்ஷன் வந்து போய்ட்டு நம்ம ஃபஸ்ட் லேயருக்கு வந்து ஆட் பண்ணி பேஸ்ட் நைல் பக்கத்தில் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிட்டு colour option time option white change பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இப்போ அந்த லேயர் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. ஸ்க்ரோல் பண்ணி போனால் டைம் லைன் பார்த்தீங்கன்னா 12:16 ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு இந்த பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் அதே மாதிரி லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே லாஸ்ட்டுக்கு ஃப்ரண்ட்லேயும் ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயருக்கும் இந்த சேம் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு எண்டில் வந்து போய்ட்டு இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த பேஸ்ட் நைல் பக்கத்தில் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சுன்னா சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ரவுண்ட் ரேஜனுக்கான லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துட்டு நெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் லேயர் அந்த லேயர் வந்து இந்த லேயருக்கு வந்து பேஸ்ட் வந்து பண்ணிவிடுங்க. சிம்பிளாக இந்த லேயர் காப்பியை செலக்ட் பண்ணி பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணி அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சுன்னா சிம்பிளாக பேக் வாங்க. பேக் வந்துட்டு இந்த குரூப் லேயர் இருக்குது. அந்த குரூப் லேயர் வந்து சிம்பிளாக கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து போங்க. லைட்டாக உள்ள ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு இமேஜ் லேயர் இருக்கும். அந்த இமேஜ் லேயர் வந்து டிலைட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு மீடியம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பிக் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணிட்டு பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. எடுத்து வந்துட்டு அந்த ரேஜென்ட்டுக்கான எண்ட் வரையும் அந்த இமேஜ் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த ரேஜென்ட் லேயர் வந்து 3 ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி ஃபேஸ் வந்து கரெக்டாக சென்டராக தரணும். அதே மாதிரி ரெட் லைன் வந்து கரெக்டாக இந்த இடத்துல இருக்கணும். இந்த ரெட் லைன் வந்து கரெக்டாக இந்த இடத்துல சென்டராக வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஃபேஸ் வந்து கிளியராக செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து பிக் வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் வந்து ஆன ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதே மாதிரி மற்ற இருக்கிற எல்லா குரூப்பில் நீங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா சரிங்க முதல்ல யார் பண்ண பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.